Koppiyam, உண்மையும் பின்னணியும்.
திண்டுக்கல் பக்கத்தில் தனிமையில் பேசிக் கொண்டிருந்த இரண்டு காதலர்களை குறிவைத்த ஒரு கும்பல் காதலன்களை கட்டி போட்டுட்டு கத்தி முனையில் இரண்டு சகோதரிகளை விடிய விடிய பாலியல் வன்கொடுமை செய்த படு பாதகமான அந்த கொடூரமான சம்பவத்தை பற்றி இப்போ பார்க்கலாம்.
கடந்த வெள்ளிக்கிழமை திண்டுக்கல் சாணார்பட்டி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அதே பகுதியை சேர்ந்த இரண்டு காதல் ஜோடிகள் ஒரு புகாரை அளித்தனர். அதில் வெள்ளிக்கிழமை மாலை கோவில் திருவிழாவிற்கு சென்றுவிட்டு மீண்டும் ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்த பொழுது அங்குள்ள ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டு விட்டு சாலையோரம் நின்று பேசிக் கொண்டிருந்த நேரத்தில் அங்கு இருசக்கர வாகனத்தில் வந்த மூன்று பேர் இவர்கள் நான்கு பேரையும் மிரட்டி இருசக்கர வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு தாமரைக்குளம் பகுதிக்கு சென்றிருக்கின்றனர். இதையடுத்து காதலர்கள் இருவரையும் கட்டி போட்ட அவர்கள் மேலும் ஒருவருக்கு போன் செய்து அந்த இடத்திற்கு வர வைத்து நான்கு பேரும் சேர்ந்து இரண்டு சிறுமிகளையும் பாலியல் பலாத்காரம் செய்திருக்கின்றனர். இதையடுத்து அவர்கள் அதிகாலை நேரத்தில் அங்கிருந்து தப்பி ஓடியதாக தெரிவித்தனர். இதையடுத்து அவர்களின் புகாரின் அடிப்படையில் அவர்கள் கூறிய அடையாளங்களை வைத்து நாயக்கன்பட்டியை சேர்ந்த சரண்குமார், முத்தழகுப்பட்டியை சேர்ந்த வினோத்குமார், முருகபவனத்தை சேர்ந்த சூரிய பிரகாஷ் ஆகியோரை சாணார்பட்டி அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் தலைமையிலான போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்து கத்தி, மோட்டார் சைக்கிள், செல்போன் ஆகியவை பறிமுதல் செய்து திண்டுக்கல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் தப்பி ஓடிய ரவுடி சூரிய பிரகாஷை தேடி வரும் நிலையில் இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
அபலை பெண்கள் சாலையில் செல்கின்ற சரியில்லாத நபர்களிடம் லிஃப்ட் கேட்பது தவிர்க்க வேண்டும். விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். நம் இந்த பகுதியில் வாழ்கின்ற பெண்கள், கல்லூரி மாணவிகள், இளம் பெண்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். பேருந்தில் செல்ல வேண்டும். பெற்றோர்களுடைய தொடர்பில் இருக்க வேண்டும். காவல்துறையை சார்ந்த எண்ணை I S போன்ற எண்களை பயன்படுத்த வேண்டும். மகாத்மா காந்தியடிகள் சொல்கின்றார்கள், ஒரு பெண் எப்பொழுது நள்ளிரவில் நகைகளோடு சுதந்திரமாக நட நடமா நடமாடுகிறாரோ அன்றைக்குத்தான் நான் சுதந்திரம் பெற்றதாக நம்புவேன் என்று சொன்னார். ஆனால் மகாத்மா காந்தி கண்ட கனவு இன்றைக்கு இந்த மண்ணிலே தகர்க்கப்பட்டிருக்கிறது. ஒரு அப்பாவி மாணவியினுடைய மாணவி இன்றைக்கு மானபங்கப்படுத்தப்பட்டிருக்கிறார். ஆகவே மாணவிகள், இளம்பெண்கள், குழந்தைகளை பெற்ற பெற்றோர்கள் மற்றும் பெரியோர்கள், வீட்டில் உள்ள பெரியோர்கள் பெண் குழந்தைகளுக்கு சரியான வழிகாட்டுதலையும் எச்சரிக்கை உணர்வையும் விழிப்புணர்வையும் ஏற்படுத்தி தருமாறு இதன் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய கொடிய சமூகத்தில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகரித்து வர்றதில் குற்றவாளிகளின் மனநிலை மது போன்ற போதை பழக்கங்களால் குரோதம் வன்மம் நிறைந்ததாக மாறி சட்டங்களை பற்றியோ பாதிக்கப்படுறாங்களே அவங்கள பற்றியோ கொஞ்சமும் கவலை இல்லாமல் இது போன்ற கொடூரமான செயலில் ஈடுபடுறவங்களுக்கு பாடம் புகட்டும் விதமான தண்டனைகளை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதான் பலருடைய வேண்டுகோள். மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.